மூன்றாவது கண் என்பது காணப்படாத ஒரு ஆன்மிகக் கண் ஆகும். இது பொதுவாக நெற்றியின் நடுப்பகுதியில் அமைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. இது சாதாரண பார்வையை விட அதிகமான உணர்வையும் ஆன்மிக அறிவையும் அளிக்கக்கூடியது என்று நம்பப்படுகிறது. இந்த மூன்றாவது கண் தெய்வீக ஞானத்தையும் உட்பார்வையையும் குறிக்கிறது. இந்த சமயத்தில் மூன்றாவது கண் ஆக்ஜா சக்ரா எனப்படும். இது மனிதனின் மனசாட்சியும் ஆன்மீக விழிப்புணர்ச்சியும் உள்ள இடமாக கருதப்படுகிறது. தியானம், யோகம் போன்ற ஆன்மீக சாதனைகள் மூலம் இந்த ஆக்ஜா சக்ராவை திறக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இது திறக்கப்படும் போது மனிதனுக்கு ஆன்மீக வெளிச்சம், தெளிவு மற்றும் தெய்வீக உணர்வு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது கண் திறக்கும்போது உயர்ந்த உள்ளுணர்வு மற்றும் சரியான பாதையில் செல்கிறோம் என்ற அறிதல் ஏற்படும் என நம்பப்படுகிறது.